எல்லாரும் நல்லா தானே தூங்குறாங்க, யாருக்கு எந்த நோய் நொடியும் இல்லை. ஆனாலும் இவங்க ஏன் இன்னும் புதையல் எடுக்க வரல? சரி, குண்டனை எழுப்பி அவனை ஏன்னு கேட்டு அப்படியே அவனுக்கு ஆசையை காட்டிட்டு புதையல் பெட்டகத்துக்கு கொண்டு போய் அழிச்சிட வேண்டியதுதான். சாவிகள் கூட இவங்கிட்ட தானே இருக்குது. பாலு, பாலு, டேய் பாலு பையா.
எவன்டா அவன் இந்த நேரத்துல?
என்னது டேங்கிறா? தெரிஞ்சு சொல்றானா தெரியாம சொல்றானா? எப்படி சொன்னா என்ன, சாக போறவன் தானே, மன்னிச்சிருவோம். பாலு, பாலு, அடே பாலு.
யாருப்பா அது?
நான் தான், நானே தான் பேராசபூதம்.
பேராச பூதமா?
நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
என்ன இவா, எதுக்கு?
தனியா வா சொல்றேன்.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். நீ சாவிய புடுங்க தானே வந்த?
முட்டாள், உன் சாவியால எனக்கு என்னடா லாபம்?
ஆமா, புதையலே உன்னோடது தானே, உனக்கு எதுக்கு சாவி?
இப்ப புரியுதா? சாவி எனக்கு தேவையில்லை, உனக்கு உதவி செய்யத்தான் நான் வந்தேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, 5வது சாவியும் எடுத்தாச்சு, அப்புறம் ஏன் நீங்க புதையல் எடுக்க வரல?
இந்த பழைய பஞ்சாங்கங்களுக்கு நல்ல நாள் வரணுமா?
ஓஹோ, அதுதான் விஷயமா?
ஆமா.
டே பாலு, உனக்கு புதையல் முழுசா வேணுமா, இல்ல இவங்க கூட சேர்ந்து எடுக்கிற 4ல 1 பங்கு மட்டும் போதுமா?
என்ன இப்படி கேட்டுட்ட? முழு புதையலையும் நான் ஒருத்தனே அடிச்சிட்டு போக தானே சான்ஸ் தேடிட்டு இருக்கேன்.
கவலையே படாத, அந்த சான்ஸ நான் உனக்கு தர்றேன்.
அப்படியா? எப்படி?
5 சாவியும் உங்ககிட்ட தானே இருக்குது. நீ என் கூட வா, புதையல் இருக்கிற இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போறேன். நீ பெட்டியை திறந்து புதையல் எடுத்துட்டு போயிரு.
நிஜமாவா?
ஆமா, வர்றையா?
இது என்ன கேள்வி, வா போலாம்.
பாலு, நடந்தெல்லாம் போக முடியாது, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
புதையல் எடுக்க போற சந்தோஷத்துல குண்ட சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டான் போல இருக்கு.
கௌரி, கௌரி.
என்னடா விடிஞ்சிருச்சா?
ஆமா விடிஞ்சிருச்சு, எழுந்திரி.
என்னடா பாலு சந்தியா ரெண்டு பேரையும் காணோம்.
தெரியல, எங்கேயாச்சும் பாத்ரூம் போயிருப்பாங்க.
சரி வா, எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். ஏய் சந்தியா, காலையிலேயே எழுந்திருச்சு எங்கடி போன?
பாத்ரூம் போயிருந்தேன்.
பாலு?
எனக்கு தெரியல, நான் எழுந்திருக்கும் போது குண்டம் இல்ல.
அப்படியா? அவ்வளவு காலையில எழுந்திருச்சு எங்க போனா?
ஐயோ, காலையிலேயே அவன் பிரச்சனையா? பேசாம மடிச்சு வை கௌரி.
சரி சரி வரட்டும்.
காலையிலே நம்ம எல்லாரும் எழுந்திருச்சு ரெடி ஆயிட்டோம். இன்னும் அந்த குண்டம் பாலும் வரலனா சம்திங் ராங் கௌரி.
ஆமா கௌரி, பாலு யாரையாவது ஏதாவது பண்ணி மாட்டிக்கிட்டானா?
ஆமா கௌரி, சாவி எல்லாம் அவன்கிட்ட தானே இருக்கு. அவன் வராட்டியும் நமக்கு சாவி வேணும். அந்த வில்லங்க பிடிச்சவன் எங்க இருக்கான்னு கொஞ்சம் வட்டம் போட்டு பாரு.
யோ பேராச,
டேய், மரியாதையா பேசு, இல்ல நடக்கிறத வேற.
பின்ன என்னையா, நானும் இங்க சாவி கூட போராடிட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு கேட்காம குஜாலன் இந்த வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியா?
அதான் திறக்க மாட்டேங்குதே, நான் என்ன ஹெல்ப் பண்றது?
அதான் ஏன் திறக்க மாட்டேங்குது? சாவில ஏதாவது பிரச்சனையா?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நீங்க தானே 5 சாவிகளையும் தேடி தேடி எடுத்தீங்க.
ஆமா, போராடி தான் எடுத்தோம். மத்த 4 சாவிகளும் ஒழுங்கா திறந்துச்சே, இது மட்டும் ஏன் திறக்கல? அப்போ இது டூப்ளிகேட்டா?
டேய் பாலு, ஒருவேளை அப்படியும் இருக்கலாம்.
என்னையா சொல்ற?
ஆமா, உன்னைத்தான் கௌரி நம்ப மாட்டேங்கிறாளே. அவங்கள விட்டுட்டு நீ புதையலை எடுத்துடக்கூடாதுன்னு கௌரி இந்த சாவியை மாத்தி டூப்ளிகேட் சாவியை வச்சிருந்தா?
கரெக்ட், கௌரி பண்ணிருப்பா. இப்பவே நான் போய் கேக்குறேன்.
எப்படி போவ? நான் உன்னை கொண்டு போய் விடுறேன். ஆனா நான் தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்னு கௌரி கிட்ட நீ சொல்லிடாத.
சரி சரி, சொல்லல.
சாவி எடுத்துட்டு உடனே கிளம்பு.
ம்.
ஆரம்பத்துல இருந்து நான் ஏன் அவன் மேல கோவப்பட்டேன்னு இப்ப புரியுதா? கடைசியில நம்ம 3 பேருக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமா ஆப்பு வச்சுட்டான்ல. அவனை நம்ம கூட சேர்த்துருக்கவே கூடாது. தனியா போய் புதையல் எடுக்கிறானா? வரட்டும், உன்னை நான் வச்சுக்கிறேன்.
ஏய், என்ன நீ வச்சுக்கிற? அதான் அவன் புதையல எடுக்கலல்ல, ஏன் இப்படி கோவப்படுற?
என்ன கௌரி இப்படி பேசுற?
கௌரி, அவன் புதையல எடுத்திருந்தா?
அப்படி எடுக்க முடியாதே.
எடுக்கணும் தானே பாலு போனா, போனதே தப்பு தானே.
போனது தப்புதான், எடுக்கலங்கிறது தானே உண்மை.
கௌரி,
கௌதம், பாலு பேராசைப்பட்டு புதையலை எடுக்க முயற்சி பண்ணி தோத்து போனாலும் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கான். என்ன இப்படி பாக்குறீங்க? அவன் மட்டும் போய் 5 சாவிகளையும் போட்டு அந்த பெட்டகத்தை திறந்து பாக்கலன்னா அதுல 5வது சாவி டூப்ளிகேட்னு நமக்கு எப்படி தெரியும்?
ஒருவேளை அது உண்மையான சாவியா இருந்திருந்தா பாலு புதையல அள்ளிட்டு போயிருப்பானே.
அதுதான் இல்ல, பெட்டியை திறந்த உடனே பாலு சாம்பல் ஆயிருப்பான். அவன் வந்தா அவன்கிட்ட யாரும் எதுவும் கேட்காதீங்க. இப்ப நமக்கு எந்த ஆவியோட சாவி டூப்ளிகேட்னு நமக்கு தெரிஞ்சாகணும். அது வரைக்கும் ரெண்டு பேரும் பொறுமையா இருங்க, ஓகேவா?
ஓகே.
இந்த வரன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என் தங்கச்சினா எனக்கு ரொம்ப உசுரு. அம்மா இல்லாத பொண்ணு, ரொம்ப பாசமா வளர்த்துட்டேன். கட்டி கொடுக்குற இடத்துலயும் பாசமா வச்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
கவலைப்படாதீங்க, உங்க தங்கச்சிய மருமகளா நினைக்க மாட்டேன், பெத்த பொண்ணு மாதிரி நான் பாத்துக்குவேன்.
அது போதுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என்ன, பொண்ணை வர சொல்லுங்க, பார்த்துட்டு பேசிக்கலாம்.
வடிவு, லக்ஷ்மி அழைச்சிட்டு வாமா. எல்லாருக்கும் குடுமா, குடு.
இவருதாம்மா மாப்பிள்ள, நல்லா பாத்துக்க.
இந்த மாப்பிள்ளைய லக்ஷ்மிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது, வழக்கம் போல தடுத்துற வேண்டிதான்.
பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குமா?
நல்லா இருக்குமா?
தம்பி, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு. பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டு சொல்லுங்க.
பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா மத்த விஷயங்களை பேசி முடிச்சிருவோம்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். வாமா, உள்ள வா.
ஆமா, மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு? எவ்வளவு சம்பளம்?
ஒரு தனியார் கம்பெனில மேனேஜரா வேலை பாக்குறான். மாசம் 10,000 ரூபாய் சம்பளம்.
நல்ல சம்பளம் தான். ஏங்க, உங்க பையன் பெரிய கம்பெனில மேனேஜரா வேலை பாக்குறதா சொல்றீங்க. உங்க அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல பொண்ணை மடக்கி போடாம இங்க வந்து பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க.
என்னம்மா இப்படி சொல்ற?
இல்ல, எங்க லக்ஷ்மிய பிடிச்சிருக்குன்னு நீங்க படக்குன்னு சொல்லிட்டீங்க. ஆனா எங்க லக்ஷ்மிக்கு எங்க வீட்டு பால்காரனல்ல பிடிச்சிருக்கு.
என்னம்மா சொல்ற? நிஜமா தான் சொல்றியா?
நிஜமா தானே சொல்றேன். எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
போதும்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீதிய நான் பாத்துக்கிறேன். உன் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுறேன்.
எந்திரிங்கம்மா போலாம்.
இன்னும் என்னையா வளவளன்னு பேச்சு? எழுந்திரியா போலாம்.
இருங்க இருங்க, கிளம்புறதுன்னு முடிவாய் போச்சு. அவர் வந்ததும் சொல்லிட்டு போங்க.
என்னத்தம்மா சொல்றது? எங்களுக்கு பிடிக்கல, நாங்க போறோம்.
என்ன எல்லாரும் எந்திரிச்சிட்டீங்க?
வேஷம் கலைஞ்சு போச்சுயா, கூத்து முடிஞ்சு போச்சு, நாங்க கிளம்புறோம்.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
நீ ஏன் இப்படி பண்ணன்னு எனக்கு தான் ஏன் புரியல.
வடிவு, என்ன நடக்குதுங்க?
அதாங்க எனக்கும் புரியல.
நான் புரியும்படி சொல்றியா? மாப்பிளைய பத்தி எத்தனை கேள்வி துருவி துருவி விடாம கேட்ட. உன் தங்கச்சி கிட்ட மனசுல என்ன இருக்கு, யார் இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ?
இத பாருங்க, யார பத்தி என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் தங்கச்சி பத்திரமாத்து தங்கம். லக்ஷ்மிய பத்தி யாராவது தப்பா ஒரு வார்த்தை பேசுனீங்க, உங்க நாக்கு அழுகி போயிடும்.
என்னப்பா பேசுற? என் பையனுக்கு எங்க எங்க இருந்தோ பொண்ணு வந்தது. உன் தங்கச்சி நல்ல பொண்ணுன்னு சொன்னதுனாலதான் இங்க வந்தோம். இங்க வந்து பார்த்த பிறகுதானே தெரியுது உன் தங்கச்சி லட்சணம்.
அண்ணா, என்னாச்சு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்காங்க?
ஒண்ணும் இல்லம்மா, அவங்க ஏதோ வாய்க்கு வந்தபடி புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
நாங்களா புரியாம பேசுறோம்? எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறோம்.
நீங்க புரிஞ்சு பேசுறீங்களோ புரியாம பேசுறீங்களோ, என் தங்கச்சியை பத்தி தப்பா பேசாதீங்க.
நல்ல குடும்பம் நினைச்சுதான் இங்க பொண்ணு பார்க்க வந்தோம்.
பொண்ணை பத்தி விவரம் சொல்லாம புரியாம பேசுற. சம்பந்தம் தேவையில்லை, வாங்க போலாம்.
நல்ல குடும்பம், குடும்பத்துல போய் சம்பந்தம் வச்சுக்கிறவன்.